ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான சந்திரலேகா விகடன் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் விஜய் அவர்களை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தாங்க. இப்போ சமீப காலமாக மேடைகள்லையும் சரி அல்லது படங்கள்லையும் சரி எம்ஜிஆர் ரசிகன் என்பதை போல் விஜய் காட்டிக்கிறாரு. அதே போல் தான் அரசியல்லையும் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் வச்சு பிரச்சாரங்கள்லாம் பண்ணுறாரு. எம்ஜிஆர் போல் நாங்களும் நடப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல் மரணங்களுக்கு முதல் காரணம் விஜய் தான். 1972ஆம் ஆண்டு தேர்தலின் போது எம்ஜிஆரை பார்க்க வந்து கூட்ட நெரிசலில் சுப்பிரமணியன் என்ற இளைஞர் இறந்துவிட்டார். அவரது மனைவி கர்ப்பிணியாக இருந்தார். 1984களில் நான் மதுரை கலெக்டராக இருந்தபோது எம்ஜிஆர் என்னிடம், சுப்பிரமணியன் குடும்பத்திற்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்யுங்க, நான் தனிப்பட்ட முறையில் என்ன உதவி பண்ணியிருந்தா என்ன, எது பண்ணியிருந்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகுமான்னு கேட்டார். அதுதான் எம்ஜிஆர். விஜய் அப்படியா இருக்கார்? 41 உயிர்கள் இறந்தும் அவர் கரூருக்கு செல்லவில்லையே அப்படின்னு சந்திரலேகா ஐஏஎஸ் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுவும் எம்ஜிஆர் அவர்கள் தாமாக முன்வந்து அந்த உதவியை செஞ்சுருக்காங்க. இந்த காலத்தில் மாதிரி அவங்க செஞ்சிட்டாங்க இவங்க செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்கிறது கிடையாது. நம்மளுடைய ரசிகர், நம்மளுடைய தொண்டர் ஒருத்தர் நம்மளை பார்க்க வந்து உயிரிழந்திருக்கார் அப்படிங்கும்போது அவர் குடும்பத்துக்கு தேவையான உதவியை செய்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மனிதத்தன்மையுள்ள ஒரு செயல். அதை விட்டுவிட்டு இப்போல்லாம் இந்த நியூஸ் வைரல் ஆயிடுச்சு, எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க, இப்போ நம்மளும் பணம் கொடுக்கலன்னா அசிங்கமாக போயிடும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க இப்போ நிறைய ஆயிட்டாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய மாநாட்டிலேயே முதல் மாநாட்டிலேயே சில பேர் இறந்தாங்க, ரெண்டாவது மாநாட்டில் இறந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் விஜய் இதுவரையும் எந்த விதமான ஒரு உதவித்தொகையும் வழங்கலை. ஏன்னா அது இந்த அளவுக்கு வைரல் ஆகலை. கரூர் சம்பவம் மாதிரி எல்லோரும் அதை பேசலை. அதனால் அப்போது இறந்தவங்களுக்கு இரங்கல் பதிவு மட்டும் ஒன்று போட்டிருந்தார். அதன் பிறகு அவர் அந்த குடும்பத்தினரையோ அல்லது பணமோ கொடுத்து உதவலை. அதனால தான் இப்போ அந்த முதல் மாநாட்டில் இறந்தவர்களோட உறவினர்கள் அவங்களோட ஒரு வருட நினைவு தினத்தில் போஸ்டர் அடித்து அங்கங்கே ஒட்டியிருந்தாங்க. விஜய் அவர்கள்ட்ட அந்த முதல் மாநாட்டில் இறந்தவங்களோட ஆத்மா பேசுகிற மாதிரி அந்த போஸ்டரை எழுதியிருந்தாங்க. எங்கள் குடும்பம்லாம் நடுத்தருவில் நிற்குதேண்ணா, அது பரவாயில்லையா, இப்போ இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்கள் குடும்பத்துக்கும் கொடுத்துருக்கலாம்ல, நான் எங்கள் குடும்பமும் நல்லா இருந்திருக்கோம்ல அப்படின்னு நிறைய அதில் வரிகள்லாம் போட்டு எழுதியிருந்தாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி வைரலாக அதை பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த நிவாரணம் கிடைக்கிது. இதே சாதாரணமாக ஒருத்தர் இறந்துருந்தாங்க, அவங்களும் அவங்க கட்சி தொண்டர்கள் தான் அப்படின்னா கூட யாரும் உதவி பண்ணுறதில்ல. நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கொடுக்கணும். அவன்தான் ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும்.